ஓம் தத்புருஷாய வித்மகே வக்கரதுண்டாய தீமகி தன்னோ தந்தி பிரச்சோதயாத். ஓம் ஆதித்யாயஷ சோமாய மங்களாய புதாயஷ குரு சுக்கர சனியப்யட்ச ராகவ கேதவ நமக. உலகெங்கும் வாழும் ராஜயோக உறவுகளுக்கு ராஜயோக அன்பு வணக்கம். நிகழ்ச்சியை பார்த்துக்கிட்டு இருக்கிற உங்களுக்கு குலதெய்வ ஆசையும் நவகிரக அனுகிரகமும் முழுமையாக கிடைக்க வேண்டிய பிரார்த்தனையோடு உங்கள் Rajayogam டாக்டர் K. Ram. பதினான்கு எட்டு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து விஷுவாவசு வருடம் ஆடி மாதம் இருபத்தி ஒன்பதாம் தேதி வியாழக்கிழமையாகிய இன்றைய திதி பஞ்சமி. காலை ஆறு மணி இருபத்தி நான்கு நிமிடங்களுக்கு பின்பு சஷ்டி. நட்சத்திரம் ரேவதி. காலை பதினோரு மணி முப்பத்தி எட்டு நிமிடங்களுக்கு பின்பு அசுபதி. நல்ல நேரம் காலை பத்து மணி நாற்பத்தைந்து நிமிடத்திலிருந்து பதினோரு மணி நாற்பத்தைந்து நிமிடம் வரை. ராகு காலம் மதியம் ஒரு மணி முப்பது நிமிடத்திலிருந்து மூன்று மணி வரை. யம கண்டம் காலை ஆறு மணியிலிருந்து ஏழு மணி முப்பது நிமிடம் வரை. குளிகை காலம் காலை ஒன்பது மணியிலிருந்து பத்து மணி முப்பது நிமிடம் வரை. இன்றைய நாளுக்கான சந்திராஷ்டம நட்சத்திரங்கள் பூரம் உத்திரம். தேய்பிறை சஷ்டி திதியாகிய இன்றைய நாளுக்கு பிறப்பு எண் ஐந்து, விதி எண் நான்கு. பஞ்சபூத சாஸ்திரப்படி சம நோக்கு நாளாகிய இன்றைய தேதியில் பிறந்த நாள் கொண்டாடுகிற உங்களுக்கும் திருமண நாள் கொண்டாடுகிற தம்பதிகளுக்கும் புதிய முயற்சியில் அடியெடுத்து வைக்கக்கூடிய அனைவருக்குமே ராஜயோக நல் வாழ்த்துக்களை தெரிவிப்பதோடு இருபத்தி ஏழு நட்சத்திரங்களை உள்ளடக்கிய பனிரெண்டு ராசிகளுக்கான தின பலன்களை பார்க்கலாம். மேஷ ராசியை சார்ந்தவர்களுக்கு லட்சியம் நிச்சயமாக நிறைவேறும். புதிய வாகனம் வாங்கக்கூடிய, ஆடம்பரமான வாகனங்கள் அமையக்கூடிய நல்ல நாளாக இன்றைய நாள் அமையும். அற்புதம் மிகுந்த இன்றைய நாளில் மரம் வச்சவன் தண்ணீர் ஊற்றுவான் என்பதில் நம்பிக்கை கொள்வது நல்லது. இன்றைய நாளை பொறுத்தளவுக்கு மேஷம் ராசியை சார்ந்தவங்க காத்தவராயர் தெய்வத்தை வழிபாடு செய்வதும் நல்லது. அதிர்ஷ்ட எண் ஒன்று, அனுகூலமான வர்ணம் சாம்பல் நிறம், அதிர்ஷ்ட எழுத்துக்கள் இ வி. ரிஷப ராசியை சார்ந்தவர்களுக்கு சொல்வாக்கும் செல்வாக்கும் அதிகரிக்கும். இது நாள் வரையில் இருக்கக்கூடிய வருத்தங்கள் விலகக்கூடிய, உங்களுடைய வாழ்க்கையில் திடீர் திருப்பங்கள் உருவாகக்கூடிய நல்ல நாள். அற்புதம் மிகுந்த இன்றைய நாளில் கால நேரத்தை உணர்ந்து கடமையை செய்வது நல்லது. இன்றைய நாளை பொறுத்தளவுக்கு ரிஷபம் ராசியை சார்ந்தவங்க சட்டை நாதர் தெய்வத்தை வழிபாடு செய்வதும் நல்லது. அதிர்ஷ்ட எண் ஒன்பது, அனுகூலமான வர்ணம் வெண்பட்டு, அதிர்ஷ்ட எழுத்துக்கள் எஃப் யு.
மிதுன ராசியை சார்ந்தவர்களுக்கு அதிக நன்மையோடு புதிய வாய்ப்புகள் கிடைக்கும். பெரியவர்களை சந்திக்கக்கூடிய, சான்றோர்களை சந்திக்கக்கூடிய, ஆன்மீக பெரியவங்க கிட்ட அருளாசி கிடைக்கக்கூடிய நல்ல நாள். அற்புதம் மிகுந்த இன்றைய நாளில் குடும்ப தேவைகளை குளிகை காலத்தில் பூர்த்தி செய்வது நல்லது. இன்றைய நாளை பொறுத்தளவுக்கு மிதுனம் ராசியை சார்ந்தவங்க உச்சி பிள்ளையார் தெய்வத்தை வழிபாடு செய்வதும் நல்லது. அதிர்ஷ்ட எண் இரண்டு, அனுகூலமான வர்ணம் இந்திர நீலம், அதிர்ஷ்ட எழுத்துக்கள் ஜி டி. கடக ராசியை சார்ந்தவர்களுக்கு சேதாரமே இல்லாத சிறப்புகள் சேரும். பெரிய பெரிய வாய்ப்புகள் கிடைக்கக்கூடிய, பெரிய பெரிய ஒப்பந்தங்கள் கிடைக்கக்கூடிய, நிலையான நிரந்தரமான வருமானங்கள் அமையக்கூடிய ஆரம்பமான நாளாக இன்றைய நாள் அமையும். அற்புதம் மிகுந்த இன்றைய நாளில் பூஜை புனஸ்காரங்களில் ஆர்வம் செலுத்துவது நல்லது. இன்றைய நாளை பொறுத்தளவுக்கு கடகம் ராசியை சார்ந்தவங்க அஸ்வர்த லட்சுமி தெய்வத்தை வழிபாடு செய்வதும் நல்லது. அதிர்ஷ்ட எண் நான்கு, அனுகூலமான வர்ணம் இளம் சிவப்பு, அதிர்ஷ்ட எழுத்துக்கள் ஹெச் எஸ். சிம்ம ராசியை சார்ந்தவர்களுக்கு நடுத்தர நன்மைகள் அதிகரிக்கும். தொழில் ரீதியான வகையில் இருக்கக்கூடிய தொல்லைகள் விலகும். பொதுவாகவே வியாபார சம்பந்தப்பட்ட விஷ விஷயத்தில் வந்து உங்களுக்கு நிகர் நீங்களே என்று சிறப்பு பெயர் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் உருவாகும். அற்புதம் மிகுந்த இன்றைய நாளில் விநாயகர் விக்கிரகம் தானம் செய்வது நல்லது. இன்றைய நாளை பொறுத்தளவுக்கு சிம்மம் ராசியை சார்ந்தவங்க ராஜ பெருமாள் தெய்வத்தை வழிபாடு செய்வதும் நல்லது. அதிர்ஷ்ட எண் ஆறு, அனுகூலமான வர்ணம் இளம் ஊதா, அதிர்ஷ்ட எழுத்துக்கள் I R. கன்னி ராசியை சார்ந்தவர்களுக்கு அருளும் பொருளும் சேரும். புதிய முயற்சிகள் மூலமாக பெரிய பெரிய லாபங்கள், பெரிய பெரிய சாதனைகள், பெரிய பெரிய ஒரு அமைப்புகள் கிடைக்கக்கூடிய நாளாக இன்றைய நாள் அமையும். அற்புதம் மிகுந்த இன்றைய நாளில் பண பரிவர்த்தனைகளில் மனம் கவனமாக இருப்பது நல்லது. இன்றைய நாளை பொறுத்தளவுக்கு கன்னி ராசியை சார்ந்தவங்க உத்வாகநாதர் தெய்வத்தை வழிபாடு செய்வதும் நல்லது. அதிர்ஷ்ட எண் எட்டு, அனுகூலமான வர்ணம் சில்வர் கிரே, அதிர்ஷ்ட எழுத்துக்கள் ஜே ஆர்.
நீங்கள் எந்த தேதியில், ராசியில், நட்சத்திரத்தில், லக்னத்தில் பிறந்தவராக இருந்தாலும், ஏன் எந்த மதத்தை சார்ந்தவராக இருந்தாலும் நல்ல நேரமும் நன்மையான காலமும் ஜாதகத்தில் இருப்பது சத்தியமான உண்மை.
ஆம், உங்கள் கருவிலேயே நிர்ணயிக்கப்பட்ட யோக பலன்களை வாரி வழங்கும் வம்சாவழி தெய்வமாகிய குலதெய்வ அருளையும் கஷ்டகாலங்களை போக்கும் இஷ்ட தெய்வ அனுக்கிரகத்தையும் நாளும் பொழுதும் நன்மையோடு வழங்கும்
குலதெய்வ விருட்சம்.
வளர்பிறை தேய்பிறை விதிகளுக்கு அப்பாற்பட்டு தெய்வ பிரசன்ன சாஸ்திரப்படி உருவாக்கப்பட்ட
குலதெய்வ விருட்சம்.
வீண் கவலைகள் ஒழிந்து வெற்றிகள் குவிந்து விடியல் ஏற்பட விருட்ச பரிகாரம் செய்யப்பட்ட
குலதெய்வ விருட்சம்.
வரக்கூடிய கஷ்டங்களை வாசலிலேயே நிறுத்தக்கூடிய அற்புதம் நிறைந்த
குலதெய்வ விருட்சம்.
கிள்ளி கிடைக்கக்கூடிய யோகங்களை அள்ளிக் கொடுக்கக்கூடிய ஆன்மீக அற்புதம்
குலதெய்வ விருட்சம்.
திக்கற்ற யாவரும் ஒப்பற்ற பயன்பெற வாங்கி பயனடைவீர்.
குலதெய்வ விருட்சம்.
குலதெய்வ விருட்சம் குடும்பமே சுபிட்சம்.
துலாம் ராசியை சார்ந்தவர்களுக்கு ஜெயமும் வளமும் சேர்ந்து கிடைக்கும். கடந்த காலங்களில் தடைப்பட்ட காரியம் செயல்படக்கூடிய வாய்ப்புகளை சந்திக்கும். திருமண வயசில் உள்ளவர்களுக்கு திருமண பேச்சு உறுதியாகும். அற்புதம் மிகுந்த இன்றைய நாளில் யாது மாகி நின்றாய் காளி என்ற பாடலை படிப்பது நல்லது. இன்றைய நாளை பொறுத்தளவுக்கு துலாம் ராசியை சேர்ந்தவங்க அமிர்த கடேஸ்வரர் தெய்வத்தை வழிபாடு செய்வதும் நல்லது. அதிர்ஷ்ட எண் ஒன்று, அனுகூலமான வர்ணம் கிளிப்பச்சை, அதிர்ஷ்ட எழுத்துக்கள் கே பி. விருச்சிக ராசியை சார்ந்தவர்களுக்கு சோர்ந்து போன வாழ்க்கையை வாழ்ந்து காட்டக்கூடிய நாள். அதாவது கடந்த காலங்களில் எந்தெந்த விஷயத்தில் ஏமாந்து போனீங்களோ அந்தந்த விஷயங்கள் எல்லாம் மிகப்பெரிய ஏற்றங்கள் கிடைக்கக்கூடிய, மிகப்பெரிய மாற்றங்களை சந்திக்கக்கூடிய, உங்களுடைய மனம் எதிர்பார்த்த பணம் கிடைக்கக்கூடிய நல்ல நாள். அற்புதம் மிகுந்த இன்றைய நாளில் நல்ல நட்பு கிடைப்பது அரிது, கிடைத்த நட்பை இழப்பது எளிது என்பதை புரிந்து கொள்வது நல்லது. இன்றைய நாளை பொறுத்தளவுக்கு விருட்சிகம் ராசியை சார்ந்தவங்க கும்ப மாட சுவாமி தெய்வத்தை வழிபாடு செய்வதும் நல்லது. அதிர்ஷ்ட எண் மூன்று, அனுகூலமான வர்ணம் பொன் நிறம், அதிர்ஷ்ட எழுத்துக்கள் எல் கியூ. தனுஷ ராசியை சார்ந்தவர்களுக்கு மரபுகள் மீறாத உறவுகள் கிடைக்கும். தொலைபேசி வழியாக இருக்கக்கூடிய தொல்லைகள் ஓரளவு குறையும். குடும்பத்தில் நீண்ட நாள் எதிர்பார்த்த சுபகாரியங்கள் தடையில்லாமல் நடந்தேறும். அற்புதம் மிகுந்த இன்றைய நாளில் எளிமையையும் புதுமையையும் கடைபிடிப்பது நல்லது. இன்றைய நாளை பொறுத்தளவுக்கு தனுஷு ராசியை சார்ந்தவங்க வேதாரண்யேஸ்வரர் தெய்வத்தை வழிபாடு செய்வதும் நல்லது. அதிர்ஷ்ட எண் ஐந்து, அனுகூலமான வர்ணம் பால் வெண்மை, அதிர்ஷ்ட எழுத்துக்கள் எம் என்.
மகர ராசியை சார்ந்தவர்களுக்கு வாய்ப்புகளும் வரவுகளும் பெருகும். பொதுவாக அதாவது உங்களுடைய குடும்பத்தில் விட்டு பிரிந்த உறவுகளை தொட்டு பார்க்கக்கூடிய, உங்களுடைய உறவுகள் வகையில் இருக்கக்கூடிய தேவையில்லாத பேச்சுக்கள் தா தானாக விலகக்கூடிய நல்ல நாள். அற்புதம் மிகுந்த இன்றைய நாளில் குபேர தீர்த்தத்தில் நீராடுவது நல்லது. இன்றைய நாளை பொறுத்தளவுக்கு மகரம் ராசியை சார்ந்தவங்க கபாலீஸ்வரி தெய்வத்தை வழிபாடு செய்வதும் நல்லது. அதிர்ஷ்ட எண் ஏழு, அனுகூலமான வர்ணம் சென் நிறம், அதிர்ஷ்ட எழுத்துக்கள் கியூ எல். கும்ப ராசியை சார்ந்தவர்களுக்கு மழை போல் துன்பங்கள் பனி போல் விலகும். காப்பீட்டு திட்டத்தால் பலன் பெறக்கூடிய நாளாக இன்றைய நாள் அமையும். பூர்வ புண்ணிய புத்தர ஸ்தானத்தில் புத்தரகாரகன் குரு பகவான் இருக்கிறதுனால பிள்ளைகள் வகையில் இருக்கக்கூடிய தொல்லைகள் குறையும். அற்புதம் மிகுந்த இன்றைய நாளில் அசைவ உணவு தானம் செய்வது நல்லது. இன்றைய நாளை பொறுத்தளவுக்கு கும்பம் ராசியை சார்ந்தவங்க நிதி கணபதி தெய்வத்தை வழிபாடு செய்வதும் நல்லது. அதிர்ஷ்ட எண் ஒன்பது, அனுகூலமான வர்ணம் வாடாமல்லி, அதிர்ஷ்ட எழுத்துக்கள் பி கே. மீன ராசியை சார்ந்தவர்களுக்கு சுமையான வாழ்க்கை சுகமாக மாறும். உங்களுடைய பிள்ளைகள் வகையில் வந்து மிகப்பெரிய பெருமைகள் கிடைக்கக்கூடிய, மன ஆறுதலோடு பண வரவுகள் கிடைக்கக்கூடிய நல்ல நாள். அற்புதம் மிகுந்த இன்றைய நாளில் காவிய கதைகளில் கவனம் செலுத்துவது நல்லது. இன்றைய நாளை பொறுத்தளவுக்கு மீனம் ராசியை சார்ந்தவங்க செல்லா தம்மன் தெய்வத்தை வழிபாடு செய்வதும் நல்லது. அதிர்ஷ்ட எண் ஒன்று, அனுகூலமான வர்ணம் ஊதா, அதிர்ஷ்ட எழுத்துக்கள் கியூ ஜே.
ஒவ்வொரு மதங்களும் ஒவ்வொரு விதமான பிரார்த்தனைகளையும் வாழ்வியல் முறைகளையும் மனித குலத்திற்கு போதனைகளாக சொல்லியுள்ளது. இருப்பினும் இந்த பிரபஞ்சத்தில் அண்ட நிழலுமில்லை, ஆதரிப்பார் யாருமில்லை என்ற நிலையில் ஏக்கப்பட்டு கொண்டிருக்கும் மனித உள்ளங்களை ஊக்கப்படுத்தி, ஒரு மனிதனை யார் கைவிட்டாலும் ஆன்மீகம் கைவிடாது என்ற ஆழமான ஆன்மீகத்தை உறுதிப்படுத்திய Rajayogam Doctor K. Ram அவர்கள் கேள்விக்குறியோடு உள்ள உங்கள் வாழ்க்கை ஆச்சரியக்குறியாக மாற வேண்டும் என்ற ஆன்மீக பிரார்த்தனையோடு வழங்கும்
குலதெய்வ விருட்சம்.
திக்கற்ற யாவரும் ஒப்பற்ற பயன்பெற வாங்கி பயனடைவீர்.
குலதெய்வ விருட்சம்.
குலதெய்வ விருட்சம் குடும்பமே சுபிட்சம்.